Endrum Nesamani Samayal சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு தான் பார்க்க போகிறேங்க. இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது, இதுதான் போடுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ முட்டோட அப்படியே கொத்து கொத்தாக இருக்குங்க. எங்கள் வீட்டு தெருவே சும்மா கம கமன்னு மல்லிகைப்பூ வாசனையோடு தாங்க காலையில் இருக்கும். நான் காலையில் தான் பறிப்பேன், ஒரு சில நாளில் தான் முட்டை பறித்து வைப்பேன். இங்கே பாருங்கள், அது அடுக்கு மல்லிங்க, அப்படியே ஒரு பூ ஒன்று அப்படியே குண்டு குண்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா பறித்து ஒரு மூணு நாலு நாளைக்குனாலும் அப்படியே இருக்குங்க. அப்புறம் நம்ம முட்டோட பறிச்சோம்னா வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்குனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. இந்த மல்லிகைப்பூ செடிக்கு உரம் பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் மாட்டு மாடு வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் கொஞ்சம் சாணி வாங்கி தூருக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஒன்றரை அடி தள்ளி தான் அந்த மாடு சாணியை போட்டு நாங்கள் வைப்போம். உரம் அதுதான் போடுவோம். நல்லாவே பூக்குங்க, நம்ம போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பூக்குங்க. இப்போ இந்த பூ வந்து நித்திய கல்யாணிங்க. இந்த பூவை பறித்து சுகருக்கு நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தா சுகர் அளவு குறையுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற அக்காங்கெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க. நிறையா பூ பூக்கும்.
பாருங்கள், இந்த பக்கம் சிகப்பரளிங்க, நிறையா பூ பூக்குங்க. இதுலேயுமேவும்
சாமிக்கெல்லாம் பறித்து கட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குன்ட்டு. வீட்டுக்குள்ளே சும்மா கம கமன்னு மல்லிகைப்பூ வாசமாக இருக்குங்க. இப்போ நான் பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு எவ்வளோ பூ இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. இப்போ நான் பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டேங்க. இப்போ நம்ம எவ்வளோ பூ இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குன்ட்டு. இந்த இந்த மாதிரி நிறையா பூக்கிற சமயத்தில் நாங்களாக வச்சுக்கிற முடியாதுங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் பிடுங்கி பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்ருவேன். எல்லாருமே வச்சு சந்தோஷப்படட்டுங்க. இங்கே பாருங்கள், என் மகளுக்கு நான் வச்சு விட்ருக்கேன், எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.